Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி watermelon mojito எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Watermelon mojito பண்ணுறதுக்கு watermelon எடுத்திருக்கேன், பவுடர் சுகர் எடுத்திருக்கேன், லெமன், மின்ட் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாட்டர்மெலனை சீடெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வாட்டர்மெலனை சேர்த்துக்கலாம். Watermelon நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக கால்வாசி அளவு watermelon சேர்த்துக்கோங்க. அதில் லெமனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை இன்னும் சின்ன பீசஸாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். புதினா வந்து எடுத்திருக்கேன், இலையை மட்டும் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சுகரை வந்து பவுடர் சுகராக எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஜீனியை இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். பவுடர் சுகர் கிடச்சிரும் உங்களுக்கு. பவுடர் சுகராக போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு அதை வந்து ஸ்பூன் வச்சு நீங்கள் கிளறும்போது இது ஈஸியாக கரையும் அப்படின்றதுனால நான் பவுடர் சுகராக எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மேஷ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய மொஜிட்டோ வந்து நீங்கள் வெளியில் வந்து குடிச்சிருப்பீங்க. வீட்டில் இதே மாதிரி இந்த watermelon mojito வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் செய்யக்கூடிய மொஜிட்டோங்க இது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம சோடா வந்து ஊற்றிக்கலாம். எந்த ஃப்ளேவருமே இல்லாத சோடா வாங்கிக்கோங்க, அதை வந்து ஊற்றிக்கோங்க. அதில் சோடா வந்து ஊற்றியாச்சு. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கும், ரொம்ப வந்து கூலிங்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கிளறிக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு லெமனை வந்து கட் பண்ணி சைடில் வச்சுருக்கேன். பார்க்கவே அழகாகவும் இருக்கும், குடிக்கவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இதை குடிச்சிங்கன்னா கட்டாயம் நீங்களும் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.